தமிழரங்கம் நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம் நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளையும் ஊறி போய் கிடக்கிற இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணும் நாங்கள் நடத்திட்டு வர தமிழரங்கம் யூடியூப் எங்களுடைய இந்த வேலையை தொடர்ந்து பண்ணணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய மேலான உதவிக்காக காத்துக்கிட்டு இருக்கோம் உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறோம்

மாமா <laughs> கிரவுண்டு <small> <laughs> வலிக்குது தாலி கட்டி வைச்ச அடி தாலி அடி பாய் வலிக்கு

கேஷ் பேக்கா ஓ அதுதான் துடி போடுறது நீ எந்த பஸ்ஸில் வேலை செய்கிறேன்னு தெரியல அந்த பஸ்ஸில் ஏறி அம்மா கொள்ள பண்ணுவோம் நான் கொள்ளை விடுவும் பாரு நான் காலையில் என்ன பண்ணுற அக்கா இருக்கு அக்கா ஊருக்கு போ சொல்லு நான் வந்துற வீட்டுக்கு அது தாராளமா பெறுவான் டைலர் வேறியா ஆஹா முன்னாடி பண்ணுவேன் போன் நம்பர் கேக்குறாங்க பர் கொடுத்து வந்துடு வேணா வேணா ஏ எனக்கு வீட்டு கார்க்குறாங்க ஏ எங்க என் குடும்பத்தை தான் கெடுத்துறோம் அப்பா எங்க அப்பா கிட்ட கேளு

பதவி கொடுத்து பதவி என்ற இடம் ஒரு மனிதனுக்கு ஏழு அதிசயங்கள் இருக்குது ஏழு அதிசயம் தெரியுமா வறுமையிலும் அடுத்தவனுக்கு உதவும் இதயம் வேண்டும் தோல்விடம் விட முயற்சி வேண்டும் ஏழ்மையிலும் நேர்மை வேண்டும் சோகத்திலும் துணிவு வேண்டும் கோபத்திலும் பொறுமை வேண்டும் செல்வத்திலும் அன்பு வேண்டும் பதவியிலும் பணிவிருக்க வேண்டும் நீ அதற்கெல்லாம் அப்பாற்பட்டு அது உன்னை சொல்லி தவறில்லை